அவார்ட், நேஷனல் அவார்டு எடுத்து வைங்க ப்ரோ.
ப்ரோ, அடுத்த அடுத்த நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம் ப்ரோ. என் தலைவனுக்கு அடுத்த நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம் தலைவனுக்கு ப்ரோ. படத்துல அந்த எமோஷனலா கனெக்ட் ஆவாங்களா ப்ரோ, அப்படி கனெக்ட் ஆயிட்டார் ப்ரோ தலைவங்க கூட. ராஷ்மிகா, நாகார்ஜுனா யாருமே கண்ணுக்கு தெரியல ப்ரோ, தலைவன் மட்டும்தான். அவ்வளோ எமோஷனலா அவ்வளோ பா படம் பிளாக் பஸ்டர் ப்ரோ.
குபேரன் ஆல் ஓவரா சூப்பரா இருக்குது. ஒரு பிச்சைக்காரன், எல்லா பிச்சைக்காரனும் இருக்கக்கூடாது, அவனுக்கும் வீடு வாசல் வேணும், பிச்சை எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றத அழகா தத்துவமா தத்துருவமா அந்த பிச்சைக்காரனாவே இந்த குபேரன் தனுஷு நடிச்சிருக்கிறாரு. படம் சூப்பரு, படம் super. D S P music fantastic. Nagarjun sir கண்டிப்பா தப்பான வழிக்கு போனா நமக்கு இந்த முடிவு வே- நம்ம மு- இந்த முடிவு தானு அவரும் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நாலு அஞ்சு பேர் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. Super super super. Okay.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருந்தா சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் ஒரு ஆக்டர் சொல்ல தேவையில்ல, நிறையவே நல்லா பண்ணியிருக்காரு. அவார்ட் கன்ஃபார்ம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் ஆகணும். நாகார்ஜுனா அவர் ரோல் இது மாதிரி பண்ணிட்டு போயிருக்காரு. அவர் படம் நம்ம ரொம்ப பார்த்ததில்ல, அப்போ வந்தது தான். இப்போ நல்லா பண்ணியிருக்காரு. ராஷ்மிகாவுக்கு வந்து ரொமான்டிக் சீன் எதுவும் இல்லை, ஆனால் அவங்க கொடுத்த ரோல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது காம்போது. அதான் நான் சொல்ற மாதிரி கங்குவா மாதிரி கொஞ்சம் இது பண்ணியிருப்பாருன்னு நினைச்சோம், நல்லா பண்ணியிருக்காரு. அந்த குட்டி அந்த இது ஃபீல்டில் கொஞ்சம் எடுத்து வந்திருக்க மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. வேங்கை இதுல கொஞ்சம் வந்திருக்குது மியூசிக்லாம். அது லேகுன்னு சொல்ல முடியாது, அது கதைக்கேற்ற டியூரேஷன் தான். அது இன்னும் கொஞ்சம் டியூரேஷன் எடுத்து வந்திருக்கலாம். ஆனால் நம்ம ஊர் இதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், அது டியூரேஷன் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் மதிக்கிறாங்க. பட் நிறைய பேர் அதை அவங்க இருக்கிற பிச்சையில கண்டுக்காம போயிடுவாங்க இல்லையா? அது அவங்களும் மனுஷங்க தான், உலகம் வந்து நமக்கு மட்டும் இல்லை அவங்களுக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. டேரக்டர் வந்து நல்லா எடுத்திருக்காரு ஸ்க்ரீன் பிளே. ஸோ கண்டிப்பா தேட்டரில் படம் பாருங்க. எல்லாருமே லைட்டாக டிஸ்டர்ப் பண்ணுவோம். ஏன்னா எல்லாரும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து நம்ம நம்ம இருக்க பிஸியில அவங்க அவங்க கண்டுக்காம போயிருப்போம் இல்லையா? அந்த கில்ட் வந்து ட்ரிப் பண்ணும் கண்டிப்பா.
ரஷ்மிகா மந்தனாவோட ஏதாவது கேரக்டர்
நடிச்சிருக்காங்க ப்ரோ. ஆமா, இது வரைக்கும் நிறைய கமர்ஷியலா பண்ணி அவங்கள பார்த்திருக்கோம். பட் இந்த படத்துல வந்து அவங்க அவங்களோட பெஸ்ட்னு சொல்லலாம். அவங்க நடிக்க ட்ரை பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு வருது.
நடிச்சது.
வேற லெவல். நான் படமே பிளாஸ்ட்னா. தலைவரை பார்க்கணும்னு வந்தேன், நேர்ல பார்த்துட்டேன், ஸ்க்ரீன்லயே பார்த்துட்டேன். வேற மாதிரி இருக்கு. அப்படியே தலைவரை பார்த்த உடனே முடியெல்லாம் சிலுக்குது. அதுதான் பிளாஸ்ட் தானே.
வந்து அடிச்சிச்சு அவர். இந்த படம் எல்லாமே செம்மையா இருந்துச்சு. வித்தியாசமான படம், தமிழ் சினிமால வேற மாதிரி இருக்கு. எல்லாருமே பிச்சைக்காரங்க நிரூபிச்சிட்டார் படத்துல, வேற மாதிரி. ஸோ பாட்டு எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. படம் மட்டும் டூரேஷன் அதிகம், மற்றபடி எல்லா கதை எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. dhanush dhanush தவிர இந்த கதை வேற யாராலும் பண்ணவே முடியாது. ஏன்னா அவர் அவரை தவிர இந்த கதை யார் பண்ணாலும் இந்த படம் ஓடி இருக்காது. ஆமா, அதான் சொல்றேன், dhanush தவிர இந்த ரோல் யாரும் பண்ண முடியாது. அவர் தவிர யாருக்கும் செட்டும் ஆகாது.
கதை இது எல்லாமே நல்லா இருந்துச்சு ப்ரோ. எதுவுமே குறை சொல்ற மாதிரி குறை சொல்ற மாதிரினா படம் ரொம்ப பெருசு, கொஞ்சம் லேகா இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு படம்.
குபேரா படத்தோட ட்ரைலர்லேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்ட்டு. இருந்தாலும் சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ட்ரைலரை விட ஒஸ்ட்டாக இருக்கு உண்மையிலேயே படம். நீங்கள் எதிர்பார்க்காம வந்து உட்காந்தா கூட உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணும் இந்த மாதிரி அந்த மாதிரியான படம் இது. பிரச்சனை மேஜராக என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட லென்த்து தான் ரொம்ப இழுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆரம்பத்தில் அப்படியே இப்போ நல்லா டேக் ஆஃப் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த அகமதாபாத் ஃப்ளைட்டு மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிட்ட மாதிரி என்ன ஆயிடுச்சுனாக்கா ஒன்றும் பண்ண முடியல. தனுஷை கூட நம்ம பார்த்தா பிச்சைக்காரன்ற மாதிரி ஃபீல் பண்ண முடியல நமக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் அவரோட லுக் அப்படி காட்டுறாங்களே தவிர அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற லுக்கில் மாற்றிடுறாங்க. ஸோ அவரை பிச்சைக்காரன் ஃபீல் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ராஷ்மிகா மந்தனா அந்த ரோல்லையே நமக்கு பயங்கர லாஜிக் மிஸ்டேக். ஆனால் ஊரில் எல்லாரும் தான் கஷ்டப்படுறாங்க, எல்லாருக்கும் வரமாட்டேங்குது ராஷ்மிகா மந்தனா, எப்படா தனுஷுக்கு மட்டும் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துடுது. நாகார்ஜுனா அவரோட ரோல் கூட வந்து ப்ராப்பராக இல்லை, அவருக்கு ஒரு ப்ராப்பரான பேக் ஸ்டோரி இல்லை. நிறைய லாஜிக் மிஸ்டேக் படத்தில், ஊர்பட்ட லாஜிக் மிஸ்டேக். இந்த தனுஷை வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிக்குள்ளே போன பாய் இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி போறாரு வராரு போறாரு வராரு, ஒன்றுமே பண்ண முடியல. படத்துல சொல்ற கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிச்சைக்காரன் வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, ஒரு நாள் பிச்சைக்காரனா வாழ்ந்து பாருங்க எவ்வளோ கஷ்டன்றது நீங்களே உணர்வீங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரியான படங்களை உட்காந்து பார்க்கறது அதை விட ரொம்ப கஷ்டமான விஷயம். தனுஷ் அவர்கள் இந்த மாதிரி படத்தை பார்த்தாருனாக்கா அவரே உணர்வார், பிச்சைக்காரன் வாழ்க்கையை விட இது ரொம்ப மோசமான வாழ்க்கடா அப்படின்ட்டு. அந்த மாதிரி வாழ்க்கையை தான் நாங்கள் தினம் தினம், அதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாழ்ந்துட்டு வரோம் நாங்கள். ரொம்ப ஃபஸ்ட்டு இந்த படத்தை நீங்கள் எதிர்பார்க்காம உள்ள வந்து உட்காந்தா கூட உங்களுக்கு டிசப்பாயிண்ட் பண்ணும் இந்த படம். அந்த அளவுக்கு மோசமான ஒரு படம். இந்த படம் கேவலம்னு நினைச்சு உள்ள உட்காந்தா கூட அதை விட கேவலமா இருக்கும் இந்த படம். ரொம்ப மோசமான ஒரு படம்.
ஆல்ரெடி பிச்சைக்காரன் ஒரு படம் வந்துருச்சு பிரதர்.
இல்லை, அதாவது படத்துல ஒரே ஒரு விஷயம் தான், படத்தோட கான்செப்ட் என்ன, அதை எப்படி கொண்டு போறீங்க, ஸ்கிரீன் பிளேல எந்த அளவுக்கு கிறிஸ்பா இருக்குன்ட்டு எந்த ஒரு ட்விஸ்ட்டுமே கிடையாதுயா. ஈஸியா சொல்லிடுவோம் தனுஷ் இப்போ தப்பிக்க போறாரு பாரு அப்படின்னு தப்பிச்சிருவாப்ல. அது எப்படி தப்பிக்கிறாருன்றதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அந்த மாதிரி தான் இருக்கு. மூளையை கைட்டி வீட்டில் வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண இந்த படம். அந்த மாதிரி பிச்சைக்காரன் விஜய் ஏ அது வேற மாதிரி.
அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு இப்போ அதாவது விஜய் ஆண்டனி
அது ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அவருக்கு ஒரு டார்கெட் செட் பண்ணுவாங்க, அந்த டார்கெட்டை நோக்கி அவர் போவார். அவர் ஒரு ஒரு நாள் கடக்கிறதும் ஒரு ஒரு இதுவாக இருக்கும். நம்ம படம் பார்க்குற நம்மளையுமே அப்படி பார்த்தா படத்துக்குள்ளே போய் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இந்த படம் அப்படி கிடையாது, எப்படா முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணிடுச்சு உண்மையிலேயே.
இன்னைக்கு வரைக்கும் அதுல இருக்க சாங் வந்து இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த சாங்
இல்லை, இதுல ஒரே ஒரு தான், இந்த போய் வா போய் வா அப்படின்ற சாங் வந்து தேட்டரில் கொஞ்சம் வைபா இருந்துச்சே தவிர தனியாக உட்காந்து கேட்டால் எப்படி இருக்கும்னு தெரியல. மியூசிக் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் படத்தோட ஸ்டோரி வீக்குன்றதால எதையுமே என்ஜாய் பண்ண முடியல. ஆனால் சார் சொல்லணும்னாக்கா ஓவர் ஸ்லோ, டெட் ஸ்லோ படம், ரொம்ப ஸ்லோ.
படம் ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு சொல்றாங்க.
அதை தூங்கி எழுந்து ஃப்ரெஷ்ஷாக வரணும்னா பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தஞ்சு மணி நேரம் நீங்கள் தூங்கி எழுந்து வந்தால் கூட உங்களுக்கு தூங்க வைக்கும் இந்த படம். அப்படியாப்பட்ட வல்லமை படைச்ச படம் இது. ரொம்ப ஒஸ்ட்டு. தயவு செஞ்சு இந்த மாதிரி படத்தை பார்க்கறதுக்கு வேற ஏதாவது படங்களை ஆதரிங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். நல்லா இல்லை உண்மையிலேயே.
இல்ல இல்ல படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபைட்டுன்றது இருக்கு, ஆனா அது லாஜிக்கலா தான் இருக்கு. ஒரு பிச்சைக்காரன் சண்டை போட தெரியாது, அவன் எப்படி சடி அடிப்பானோ அந்த மாதிரி தான் இருக்கு. ஓகே, படத்துல ரெண்டு மூணு பிளஸ் சொன்னா கூட ஊர்பட்ட மைனஸ் இருக்கிறதால அந்த பிளஸ் நம்ம மைண்டுக்கு வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மைனஸ் படம் ஃபுல்லா சூழ்ந்திருக்கு. ஸோ இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு மைனஸ். இது மூணு மணி நேரம் எடுக்காம ஒரு ரெண்டு மணி நேரத்துல ட்ரிம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். தனுஷ் அவர்களை தேடுறாங்க அப்படின்னும் போது இன்டர்வலுக்கு முன்னாடி சீக்கிரமா தேடி அவர் தான் ட்விஸ்ட் அங்கே ஏதாவது ஒரு டேர்ன் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். தேடுறாங்க தேடுறாங்க கிளைமேக்ஸ் வரைக்கும் தேடுறாங்க, முடியல. அது மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது இந்த படம் பாக்குறது.
ஒவ்வொரு ஒவ்வொரு சீனும் லென்த்தா எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ரொம்ப லென்த்து, அதாவது கொஞ்சம் நெஞ்ச லென்த் இல்லை, ஓவர் லென்த்தாக தான் எடுத்திருக்காங்க. சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு லென்த்து. அதாவது போதும்டா அவர் தேடுறீங்களே, சரி அடுத்து வேற ஏதாவது சீனுக்கு போவீங்கடான்னு பார்த்தாக்கா தேடுறாங்க தேடுறாங்க தேடிக்கிட்டே இருக்காங்க. படம் பார்க்குற நம்மளே அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைய கேட்டால் கூட இந்த சீனை இப்படி வச்சிருக்கலான்ற மாதிரி சொல்லும். அவ்வளோ ஒரு மிஸ்டேக்காக எடுத்திருக்காங்க படத்தை, ரொம்ப மொக்கையாக எடுத்திருக்காங்க.
தெலுங்கு சாயல் இருக்கா?
ஆ அப்பப்போ ஆந்திராவுக்கு போகுது, ராஷ்மிகா மந்தனாவோட சாயல் அங்கங்கே வருது வருது அங்கங்கே அந்த வாடை வருது. பிரச்சனை இல்லை, ரொம்ப ஒஸ்டியா படம், உண்மையிலேயே ரொம்ப ஒஸ்ட்டு.
ராஷ்மிகா மந்தனா எப்படி பண்ணிருக்காங்க?
இல்லை அவங்க இந்த படத்துக்கு எதுக்குன்ற மாதிரி தோணுச்சு உண்மையிலேயே. தேவையில்லை. அது ஒரு பிச்சைக்காரன் வாழ்க்கை, பிச்சைக்காரன் கூட ஒரு பொண்ணு இருந்தே ஆகணுமா அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது எல்லாரும் தான் வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க, எல்லாருக்கும் எங்கடா போச்சு ராஷ்மிகா மந்தனா, இவருக்கு மட்டும் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது ரொம்ப லாஜிக் மிஸ்டேக். கடைசியில பார்த்தீங்கன்னா நாலு பிச்சைக்காரங்கள இவர் ஒரு பிச்சைக்காரன், இன்னும் ஒரு பொண்ணு ஒரு பிச்சைக்காரி வரும். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பம் ஆயிடுது, அது எப்படின்னு நமக்கு தெரியாது. சரி பரவாயில்ல, அதெல்லாம் எடுத்தாங்கனாக்கா இன்னும் மண்டையை பிச்சு பண்ண, அதுக்கு ஒரு குழந்தை பிறகுது, அந்த குழந்தைய ஏற்றி இவர் வளர்க்குறாரு. அதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சீனை சொன்னா நீங்க ரிவ்யூ கேட்குற நீங்களே கதறிட்டு போயிருவீங்க, அந்த மாதிரி இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா கார்பரேட்டிவ் இல்லைன்னா ஒரு நாள் பிச்சை ஏறா அப்படிங்கிறாப்புல. சரி அவன் பிச்சை எடுப்பான்னு பார்த்தாக்கா குழந்தைய தூக்கிட்டு போய் இவர் வேடிக்கை பார்க்குறான், அவன் பிச்சை எடுக்கிறானா இல்லையான்ட்டு. இது எல்லாத்தையும் உட்காந்து நம்ம பார்க்குறோம்னா நம்ம மனதில் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நீங்க வச்சு செஞ்சுட்டாங்க உள்ள. ரொம்ப மோசமான ஒரு படம், ரொம்ப மோசம்.
ஆக மொத்தத்துல நீங்க வந்து பிச்சைக்காரனுக்கு ஒய்ஃப் இருக்க கூடாதுன்றீங்களா?
பிச்சைக்காரனுக்கு ஒய்ஃப் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, இதுதான் இருக்க போகுதுன்னு சொன்னீங்கன்னா நாங்க வரமாட்டோம்னு சொல்றேன். நீ வச்சுக்கோ, பத்து ஒய்ஃப் கூட வச்சுக்கோ, வானான்னு சொல்லல, எங்களை விட்டுன்ற நான். இதெல்லாம் நீங்க காமிச்சிருந்தீங்கன்னா நாங்க வந்திருக்க மாட்டோன்றோம். ரொம்ப வசதியா உண்மையிலேயே சொல்லிக்கிற அளவு.
நாகார்ஜுனா எப்படி பண்ணிருக்காரு?
நாகார்ஜுனா நல்லா தான் பண்ணியிருக்காரு அது ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் நாகார்ஜுனாவும் சொம்படிக்க விட்டாங்க, அவ்வளோ பேர் நடிகரை கொண்டாந்து இங்க சொம்படிக்க விட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு உண்மையிலேயே. ஏன்னா தனுஷுக்கே ப்ராப்பர் ரோல் இல்லைன்னும் போது நாகார்ஜுனா எப்படி சொல்லுங்க பாப்பா, சைட் ரோல் தானே. ஒஸ்டியா உண்மையிலேயே. நீங்க எதிர்பார்க்காம வந்தா கூட இந்த படம் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணா அவ்வளோ மோசம். ஏன்னா லென்த் ரொம்ப அதிகம் உண்மையிலேயே. நிறைய லாஜிக் மிஸ்டேக், கேள்வி கேட்கணும் ஊர்பட்ட கேள்வி கேட்கலாம் அந்த மாதிரி இருக்கு.
நிறைய ஆர்டிஸ்ட் சொன்னாங்க இது வந்து தமிழ் ஆர்டிஸ்ட் படம் கிடையாது, தெலுங்கு படம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
இது யாருக்கான படமே இல்லையா? எவன் பார்த்தாலும் இந்த படத்தை மண்டையை பிச்சுட்டு போயிடுவான். அப்படியா பட்ட படம் இது உண்மையிலேயே.
தெலுங்குல இருந்தவங்க கூட்டு வந்து தமிழ்ல வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க.
எல்லாரையும் இங்க இங்க இருக்கிற எங்களையே அசிங்கப்படுத்துறாங்க கூட்டின்னு வந்து இப்படி ஒரு படத்தை எடுத்து. இதுல வேற இது விட நல்ல நல்ல படங்கள் வரும், அதெல்லாம் பார்க்கணும். ஏன் தான் தேவையில்லாம இதுல வந்து மாட்டேன்னு தெரியல. நிறைய கஷ்டமா இருக்கு, ரொம்ப மோசமா இருக்க படம். Very disappointed.
First half okay.